மனிதன் மனிதனாக இருந்தால்தான் இந்த நாடு சொர்க்கமாக. மனிதன் மாடாக மாறிவிட்டால் எப்படி சொர்க்கமாகும்? மதவெறி பிடித்த ஒரு கூட்டம் இன்றைக்கு அலைந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்கிறார், உங்கள் பாட்சா தமிழ்நாட்டில் எந்த காலத்திலும் இங்கே எடுபடாது, உங்கள் பாட்சா இங்கே பலிக்காது, எங்கள் பாட்சா தான் தமிழ்நாட்டிலே பலிக்கும். சமய நல்லிணக்கம் என்பது புத்தகத்தில் எழுது வாசகம் மட்டுமல்ல, நாம் தினசரியும் வாழ்க்கையிலே நடைமுறையிலே மனித ஒழுக்கத்தை மனதிலே நிறுத்தி கடைபிடிக்க வேண்டும் என்பதுதானே எழுதியுள்ள நோக்கமாக இருந்திருக்க முடியும். ஆக நம்ம அமைச்சர் நம்ம வீட்டிலே தொடங்கும், பள்ளியிலே வளரட்டும் அந்த சமூக நல்லிணக்கம், கோவில் வாசலிலே அவங்க ஒன்றுபடட்டும், மசூதி வாசலிலே அது நேசமாக ஒருவரை புரிந்து கொள்ளட்டும், தேவாய தேவாலய வாசலிலே நாம் ஒன்றுபடுவோம். மனிதன் மனிதனாக இருந்தால்தான் இந்த நாடு சொர்க்கமாக. மனிதன் மாடாக மாறிவிட்டால் எப்படி சொர்க்கமாகும்? நான் சொன்னேனே, மதவெறி பிடித்த ஒரு கூட்டம் இன்றைக்கு அலைந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்கிறார், உங்கள் பாட்சா தமிழ்நாட்டில் எந்த காலத்திலும் இங்கே எடுபடாது. அது அரசு நிகழ்ச்சியாக இருந்தாலும், கழக நிகழ்ச்சியாக இருந்தாலும், இலக்கிய நிகழ்ச்சியாக இருந்தாலும், எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் உங்கள் பாட்சா இங்கே பலிக்காது, எங்கள் பாட்சா தான் தமிழ்நாட்டிலே பலிக்கும். இதுதான் உண்மை. எங்க பாட்சா தான் தமிழ்நாட்டிலே பலிக்கும். என்ன சொல்றேன், எங்க பாதுஷா தான் தமிழ்நாட்டில அது வெல்லும், எங்க பாஷா தான் எங்களோடு இருப்பார். இதுதான் உண்மை. அதனால் வந்திருக்கிற இஸ்லாமிய பெருமக்களே, நாம் என்றைக்கும் தமிழ்நாட்டிலே, நான் இந்த நிகழ்வு மூலமாக சொல்லுகிறேன், என்றைக்கும் தமிழ்நாட்டிலே இஸ்லாமிய பெருமக்களும் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றும் இணைந்துதான் என்றைக்கும் பயணிக்க முடிய இந்த அன்பையும் நம்முடைய உறவை யாராலும் பிரிக்க முடியாது என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை இந்திய முஸ்லிம் சார்பாக.